ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரோஹித் சர்மாவுக்கு பிசிசிஐ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு செக் ஒன்று வந்து வச்சுருக்காங்க. இதை பண்ணாதான் தொடர்ந்து அவரால் வந்து ஆட முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னொரு புறம் பார்த்தோன்னா ரிஷப் பண்ட்டுக்கிட்ட இங்கிலாந்து வீரர் ஒருத்தர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஒரு ஸ்டார் பிளேயர் இப்போ வந்து அணிக்கு வந்து திரும்புகிறாரு. இனிமேல் இந்த ரெண்டு ஃபார்மேட்லையுமே அவரை வந்து நம்ம வந்து எல்லா தொடர்களையுமே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை பிசிசிஐ வந்து எடுத்திருக்காங்க. ஃபைனலாக இந்தியா கொடுத்த ஒரு மரண அடியினால் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா ஐசிசி எடுக்க போகிற ஒரு நடவடிக்கைக்கு இல்லை இல்லை அதெல்லாம் வந்து வேணாம், அதெல்லாம் ஒத்து வராது அப்படிங்கிற மாதிரி பயத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல வந்து ரோஹித்துக்கு பிசிசிஐ ஒரு செக் வந்து வச்சுருக்காங்க. T20 உலகக்கோப்பை 2024 தொடர் முடிஞ்ச கையோட T20 ஃபார்மேட்லேருந்து ரோஹித் சர்மா வந்து ரிட்டையர் ஆகிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெருசாக தொடர்கள் ஆடலை, ஐபிஎல்ல வந்து ஆடினார். இதுக்கப்புறம் இப்போ அந்த ஐபிஎல் முடிஞ்ச பிறகு அக்டோபர் 19ஆம் தேதி இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான ஒரு நாள் போட்டி தொடர் வந்து தொடங்க போகுது. அதுக்குன்னு ஒரு 4 மாதம் வந்துருக்கு. இந்த 4 மாதத்துக்குள்ளே ரோஹித் சர்மா எந்த விதமான கிரிக்கெட்லேயும் ஆட போகிறது கிடையாது. அப்படி இருக்கிறப்ப டேரெக்டாக அவர் வந்து cricket ஆட வருவார். அப்போ அவருடைய உடம்புக்கு அது வந்து செட் ஆகுமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து இருக்குது. ஏன்னா விராட் கோலி, ரோஹித் சர்மா ரெண்டு பேர் எடுத்துக்கிட்டோன்னா ரோஹித் வந்து அந்தளவுக்கு ஃபிட்டு கிடையாது. விராட் கோலி வந்து நார்மலாகவே உடம்பு ஃபிட்டாக வச்சுப்பார். பட் ரோஹித் வந்து அந்தளவுக்கு ஃபிட்டாக மெயின்டைன் பண்ண மாட்டார். அப்படி இருக்கிறப்ப ரோஹிட்டோட ஃபிட்னஸ் பற்றி ஒரு கேள்வி வந்து எழுகுது. இன்னொரு புறம் வந்து பிசிசிஐ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கேப்டன் பொறுப்பே உங்ககிட்ட வந்து கொடுக்குறோம், அந்த ஆஸ்திரேலிய தொடரில் நீங்கள் வந்து ரெண்டு விஷயத்தை வந்து பண்ணணும். ஒன்று வந்து என்னென்னா தொடரை வந்து நீங்கள் கைப்பற்றணும், நம்ம டீம் வந்து ஜெயிக்கணும். இன்னொன்று 3 மேட்ச் இருக்குது, அந்த 3 மேட்ச்சில் ஒரு மேட்ச்லையாச்சும் நீங்கள் வந்து செஞ்சுரி போடணும். அப்படி போட்டால் மட்டும்தான் அடுத்தடுத்த தொடர்களில் உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு புறம் 2027 ஒரு நாள் உலகக்கோப்பை தொடர் வந்து நடக்க போகுது. அதில் வந்து ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்கெல்லாம் இன்னும் கன்ஃபார்மாக இடம் பிடிக்கல, இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்து தான். அப்போ அந்த ஆஸ்திரேலிய தொடரில் நல்லா ஆடினா தான் அடுத்தடுத்த தொடரிலே ரோஹித்துக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இந்த ஆஸ்திரேலிய தொடரில் மட்டும் சொதப்பினார்னா ரோஹித்தை தூக்கக்கூடிய ஒரு பிளானில் தான் இப்போதைக்கு பிசிசிஐ வந்திருக்காங்க. இப்போ ரோஹித்துக்காக பார்த்தீங்கன்னா கில்லை வந்து 3வது இடத்துல களமிறக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருக்காங்க. இப்போ ஓப்பனிங் யார் அப்படின்னா ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வால் இவங்க ஓப்பனிங் ஆடுவாங்க. கில்லு 3வது இடத்துல ஆடுவார். ஒருவேளை இந்த தொடரில் ரோஹித் சர்மா சொதப்பினார்னா அப்படியே அவரை வீட்டுக்கு அனுப்பிட்டு கில்லும் ஜெய்ஸ்வாலும் வந்து ஓடிஐயில் ஓப்பனிங் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பிளானை தான் பிசிசிஐ வந்து இருக்காங்க. அப்போ ரோஹித்துக்கு வந்து இதுக்கு முன்னாடி என்ன தான் ஒரு ஃபார்மில் இருந்தாலும் எக்கச்சக்கமான ரெக்கார்ட்ஸ் வச்சுருந்தாலும் தோனிக்கு பிறகு இந்திய அணிக்கு வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்தாலும் இப்போ கரண்ட்டாக ஃபிட்னஸை நிரூபித்து நல்லா ஆட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் ரோஹித் சர்மா வந்து இருக்கார். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அவர் வந்து இன்சல்ட் பண்ணி தான் வந்து அனுப்பி வைப்பாங்க. அடுத்த ரெண்டாவது அப்டேட்டு, கிறிஸ் வோக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷப் பண்ட்டுக்கிட்ட வந்து மன்னிப்பு வந்து கேட்டிருக்காரு. சமீபத்தில் அந்த இங்கிலாந்து தொடர் நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது. அதில் 4வது டெஸ்ட் போட்டியில் ஒரு விரும்பாத ஒரு விஷயம் ஒன்று வந்து நடந்துச்சு. ரிஷப் பண்ட்டுக்கு காலில் எலும்பு முறிவு வந்து ஏற்பட்டுச்சு. அது வந்து யார் ஓவரில் அப்படின்னா கிறிஸ் வோக்ஸ் போட்ட ஒரு பாலை அடிக்க ட்ரை பண்ணப்போ தான் ரிஷப் பண்ட்டுக்கு வந்து காயம் வந்து ஏற்பட்டுச்சு. இதனால் வந்து அதுக்கப்புறம் கண்டினியூவாக ரிஷப் பண்டால் ஆட முடியலை. அதுக்கப்புறம் அவர் வந்து வெளில அனுப்பிட்டாங்க. ஏன்னா தொடர்ந்து அவரால் ஆட முடியாது, ஒரு 2 மாதம் அவருக்கு வந்து ரெஸ்ட் தேவை அப்படின்னு சொல்லிட்டு கடைசி டெஸ்ட் போட்டியில் rishabh pant வந்து ஆடலை. இப்போ இந்த சம்பவம் நடந்துச்சு. அடுத்த 5வது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங் பண்ணுறப்ப கிறிஸ் வோக்ஸுக்கு தோள்பட்டையில் காயம் வந்து ஏற்பட்டுச்சு. இதனால் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் அவர் வந்து பேட்டிங் ஆடலை. ரெண்டாவது இன்னிங்ஸில் கடைசி நேரத்தில் டீமுக்காக ஆடி ஆகணுங்கிற ஒரு கட்டாயம். அப்போ வந்து இடது கையை ஃபுல்லாக வந்து கட்டிக்கிட்டு ஒத்த கையோடு பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆடி இருப்பார் கிறிஸ் வோக்ஸ். அப்போ தன்னால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணார். ஒரு 2 ஓவர் வந்து களத்தில் நின்று அட்கின்சனுக்கு வந்து கிறிஸ் வோக்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பார். இப்போ வந்து நம்ம வோக்ஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, cricket ஐ பொறுத்த வரைக்கும் வந்து அது வந்து ஜென்டில்மேன் கேம், பேட்ஸ்மேனை வந்து தாக்கணுங்கிற எண்ணத்தோடு நாங்கள் பால் போடுறது கிடையாது, விக்கெட் எடுக்கணுங்கிற எண்ணத்தோடு தான் பால் போடுறோம். இருந்தாலும் வந்து ரிஷப் பண்ட்டுக்கு காலில் வந்து காயம் ஏற்பட்டுச்சு, எலும்பு முறிவு ஆணுச்சு. பட் அந்த சமயத்தில் கூட பெருசாக நான் அதை வந்து யோசிக்கலை. பட் வந்து அவருக்கு நடந்த அடுத்த 5வது மேட்ச்சில் என்னால் வந்து சரியாக பேட்டிங் ஆட முடியலை, எனக்கு வந்து ஷோல்டரில் காயம் வந்து ஏற்பட்டுச்சு. அப்போ ஒரு கையை கட்டிட்டு நான் வந்து பேட்டிங் ஆடினேன். அப்போ தான் பண்டோட நிலைமையை யோசிச்சு பார்த்தேன். காலில் எலும்பு முறிவோட அவர் தொடர்ந்து பேட்டிங் பண்ண வந்தார், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் அப்படிங்கிறது என்னால் உணர முடிஞ்சுது. பட் அதனால் நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஒரு கர்மா மாதிரி அவருக்கு 4வது மேட்ச்சில் என் ஓவரில் காயம் ஏற்பட்டுச்சு, எனக்கு வந்து 5வது மேட்ச்சில் சரியாக ஆட முடியாமல் வந்து போயிருச்சு. ஸோ அதனால் நான் ரொம்ப வருத்தப்படுறேன், பண்ட்டுக்கிட்ட நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கிறிஸ் வோக்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா ஒரு முக்கியமான பிளேயர் வந்து இப்போ அணிக்கு வந்து திரும்புகிறாரு. யார் அவர் அப்படின்னா ஸ்ரேயாஸ் ஐயர். கடந்த 2023 டிசம்பரில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான T20 போட்டியிலையும் 2024 பிப்ரவரியில் இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியிலையும் தான் இவர் வந்து கடைசியாக வந்து ஆடினார். அதுக்கப்புறம் வந்து ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடக்க போகிற ஆசிய கோப்பை 2025 இவர் வந்து இருப்பார் அப்படின்னும், அதே மாதிரி இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் வரக்கூடிய வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்லையுமே ஸ்ரேயாஸ் ஐயர் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. இப்போ இதுக்கெல்லாம் ரீசன் என்ன அப்படின்னா, இப்போ நடந்து முடிந்த IPL தொடரில் பஞ்சாப் கிங்ஸ் அணி பார்த்தீங்கன்னா 26.75 கோடிக்கு வந்து ஸ்ரேயாஸ் ஐயரை வந்து எடுத்தாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒர்த்தாவும் வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் இருந்தார். பஞ்சாப் அணியை ஃபைனல் வரைக்கும் வந்து அழைச்சிட்டு போனார். இந்த மாதிரி பஞ்சாப் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு எல்லாருமே வந்து நம்பினாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. பட் இருந்தாலும் கடைசி நேரத்தில் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணாதனால ப்ரெஷர்னால பார்த்தீங்கன்னா பஞ்சாப் வந்து கோப்பையை தவற விட்டுட்டாங்க. பட் இருந்தாலும் இந்த தொடரில் ஸ்ரேயாஸ் ஐயர் 17 போட்டியில் ஆடி 604 ரன்களை வந்து குவிச்சார். நல்ல ஃபார்மில் இருக்கார். தன்னுடைய திறமை நிரூபிச்சுமே ஏன் இவருக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா கருண் நாயருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. அவர் வந்து இவரை விட சீனியர். ஸோ அதனால் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு கருண் நாயருக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. அந்த சான்ஸை பெருசாக கருண் நாயர் வந்து பயன்படுத்திக்கல. அதனால் இப்போ கவாஸ்கர் மாதிரி முன்னாள் வீரர்கள்லாம் வந்து இந்நேரம் ஸ்ரேயாஸ் ஐயர் களத்தில் இருந்திருந்தார் அப்படின்னா வேறு மாதிரி இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாகவே பேச ஆரம்பித்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ திரும்ப நம்ம ஸ்ரேயாஸ் ஐயரை வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்க. இது வரைக்கும் டெஸ்ட்டுன்னு எடுத்துக்கிட்டோன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து 14 போட்டியில் ஆடி ஒரு சதம் 5 அரை சதம் உட்பட 811 ரன்கள் அடிச்சிருக்காரு. T20யில் 51 T20 போட்டியில் ஆடி 8 அரை சதத்தோட 1104 ரன்களை வந்து குவிச்சிருக்காரு. இப்போ இனிமேல் வந்து டவுட்டே கிடையாது, ஸ்ரேயாஸ் ஐயர் அடுத்தடுத்து நடக்க போகிற T20 test தொடரில் நிச்சயமாக அணியில் இருப்பார் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஃபைனல் அப்டேட்டு, இந்தியா கொடுத்த அந்த ஒரு மரண அடினால பார்த்தீங்கன்னா இப்போ அந்த 2 டயர் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிற ஒரு முறைக்கு இங்கிலாந்து தரப்புலேருந்து எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. நம்ம ஐசிசி என்ன பண்ணுறாங்கன்னா 2 டயர் டெஸ்ட் சீரியஸ் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் வேர்ல்டு கப்பாக மாற்றுற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. அதில் அதாவது அது 2 டயர் சிஸ்டம்னா என்னென்னா ரெண்டு பிரிவாக வந்துருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ India, Australia, South Africa, New Zealand இவங்கெல்லாம் டெஸ்ட்டில் நல்லா ஆடக்கூடிய டீம்ஸு. இப்போ இவங்க எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு டயரில் வந்துருப்பாங்க. அந்த 2 டயர் ரெண்டாவது குரூப்புக்கு போனோம் அப்படின்னா சரியாக ஆடாத teams Sri Lanka, Bangladesh, Zimbabwe, West Indies இந்த மாதிரி பலம் குறைவான டீம்ஸ் எல்லாமே அந்த ஸ்குவாடில் வந்து இருப்பாங்க. அப்போ ரெண்டு குரூப்பாக வந்துருப்பாங்க. அப்போ ஸ்ட்ராங்கான டீம்ஸ் வந்து ஸ்ட்ராங்கான டீம் கூட தான் மோதுவாங்க. கொஞ்சம் சொதப்புற டீம்ஸ் வந்து அவங்க பலத்துக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய டீம்ஸ் கூட வந்து மோதுவாங்க. இப்போ இதில் இங்கிலாந்துக்கு என்ன பிரச்சனைனா இந்தியா, ஆஸ்திரேலியாலாம் டெஸ்ட்டில் பயங்கர ஸ்ட்ராங்கு. சவுத் ஆஃப்ரிக்காவும் நியூசிலாந்தும் ரீசெண்ட் டைமாக நல்லா ஆடிட்டு இருக்காங்க. பட் இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் வந்து 50-50 தான். ஒரு சீரியஸ் நல்லா ஆடுவாங்க, ஒரு சீரியஸ் வந்து சொதப்பிடுவாங்க. அப்போ டேரெக்டாகவே இங்கிலாந்து cricket வாரிய தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு நாங்கள் வந்து ஒத்துக்கலை, இது வந்து எங்களுக்கு பிடிக்கல. என்ன ரீசன் அப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு சீரியஸ் நல்லா ஆடிருப்போம், அடுத்த சீரியஸ் வந்து சரியாக ஆடி இருக்க மாட்டோம். அந்த மாதிரி ஆடலை அப்படின்னா நாங்கள் வந்து டயர் 2க்கு வந்து போயிடுவோம், ரெண்டாவது ஸ்டேஜுக்கு வந்து போயிடுவோம். அப்படி போயிட்டோன்னா ஆஸ்திரேலியா, இந்தியா மாதிரி பெரிய டீம்ஸ் கூட எங்களால் ஆட முடியாமல் போயிடும். அதை நாங்கள் வந்து விரும்பலை. தோத்தாலும் ஜெயிச்சாலும் நாங்கள் வந்து பெரிய டீம் கூட ஆடுறதுக்கு தான் வந்து விருப்பப்படுறோம். இன்னொன்று வருமானமும் அப்போ தான் அவங்களுக்கு வரும்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்தியா கூட இங்கிலாந்து வந்து மோதுறாங்கன்னா இந்தியன்ஸ் நிறைய பேர் வந்து மேட்சை பார்ப்பாங்க, கிரவுண்டும் வந்து மேட்சும் பரபரப்பாக போகும், ஃபேன்ஸும் ஓரளவுக்கு வருவாங்க. இப்போ இங்கிலாந்து வந்து ஜிம்பாபே கூட, வெஸ்ட் இண்டீஸ் கூட, ஸ்ரீலங்கா கூட இந்த மாதிரி மற்ற டீம்ஸ் கூட மோதும் போது பெருசாக ஆர்வம் காட்ட மாட்டாங்க. அப்போ வருவாய் இழப்பு வந்து இங்கிலாந்து cricket வாரியத்துக்கு வந்து ஏற்படும். இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அதுவும் இப்போ ரீசெண்டாக ஒரு யங் படை subhman gill தலைமையில் இங்கிலாந்துக்கு போயிட்டு சொந்த மண்ணில் வச்சு இங்கிலாந்தை தொடரை கைப்பற்ற முடியாமல் வந்து தடுத்துருக்காங்க. 2-2 அப்படிங்கிற மாதிரி சமநிலையில் முடிஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் இங்கிலாந்து வந்து இப்போ பின்வாங்குறாங்க. நன்றி.